உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம் நீ மீண்டும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
இந்த மாவு கடையில கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க கிரைண்டர் மட்டும் கழுவி வச்சிருங்க.
ஏண்டி ஈஸியான வேலையெல்லாம் நீ செய்யற, கஷ்டமான வேலையை மட்டும் ஏன் தலையில கட்டிட்டு போயிடுற?
எது கஷ்டமான வேலையா? யோ, இம்பிட்டு நேரம் உட்கார்ந்து மாவு அரைச்சிருக்கேன், அது எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா?
ஏதோ ஆட்டங்களை நீயே கையில ஆட்டின மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இந்த மிஷின்ல தானே அரைச்ச? அந்த காலத்துல எல்லாம் எங்க அம்மா கையிலேயே உட்காந்து ஆட்டாங்களை ஆட்டி ஆட்டி மாவரைக்கும்.
யோ, உங்க வீட்ல இட்லி தோசையை முதல்ல கண்ணுல பாத்திருக்கீங்களா? ஏதாவது தீபாவளி பொங்கல்னு வந்தாதான் இட்லி தோசையே சுடுவீங்க. உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாது.
போடி, என் குடும்பத்தை பத்தி பேச வந்துட்டா. உன் குடும்பம் பெரிய அது.
யோ, உன் குடும்பம் தான் பெரிய இது.
சரி, வர வர ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்கா.
அப்படிதான் பேசுவேன். வீட்ல ஒரு வேலை பாக்குறது கிடையாது, எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியது இருக்கு.
ஏண்டி இப்படி சொல்லி சொல்லி எல்லா வேலையும் ஏன் தலையில நீ கட்டிட்டு போயிடுற?
யோ, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. நான் கொண்டு போய் கடையில மாவு கொடுத்துட்டு வரேன். வர்றதுக்குள்ள இந்த கிரைண்டர் கழுவி வைக்கிறேன்.
ஏம்மா தாய், போ, தயவு செஞ்சு வந்துடாத.
சரி சரி, நான் போய் மாவை கொடுத்துட்டு அப்படியே ஜோசியரையும் பார்த்துட்டு வந்துடுறேன். பூ வைக்க போனோம்ல, அதுக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டுட்டு வரணும்.
என்னது பூ வைக்க போறியா? யார் தலையில பூ வைக்க போற?
செத்து போனா உன் பாட்டி படத்துக்கு பூ வைக்க போறேன். ஆளு பரவாயில்ல, சூர்யாக்கு பேசி முடிச்சிருக்கோம்ல, அந்த பொண்ணுக்கு முறையா போய் பூ வச்சுட்டு வரணும். அதுக்கப்புறம் நிச்சயம் கல்யாணம்னு எல்லாம் ஏற்பாடு பண்ணணும்ல, அதுக்குதான் ஒரு நல்ல நாளா பார்த்துட்டு வர போறேன்.
சுந்தரி, நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்யற எல்லா நாளுமே நல்ல நாள் தான்.
அது என்னவோ சரிதான், இருந்தாலும் ஜோசியரை பார்த்து ஒரு நல்ல நாள் குறிச்சிட்டு வந்துடலாம். எதுவா இருந்தாலும் கொஞ்சம் முறைப்படியே செய்வோம். எனக்கு இருக்கிறது ஒரே தம்பி, அவனுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
அதுவும் சரிதான். ஆனா இவ்வளவு அவசரமா எல்லாத்தையும் செய்யணுமா என்ன? முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி புடிக்கதானே பாப்போம், அதுக்கப்புறம் மேற்கொண்டு எல்லா வேலையும் பார்க்கலாம்.
யோ, என் தம்பிக்கு நான் பார்த்த பொண்ணு பிடிக்காம போகுமா? அதெல்லாம் பிடிக்கும்.
என்னக்கா காலையில ஏன் பேச்சு அடிபடுது?
உனக்கு பார்த்துருக்கோம்ல பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பூ வைக்கிறதுக்காக ஒரு நாள் போகணும். அதான் நல்ல நாள் பார்க்கறதுக்காக ஜோசியர்கிட்ட போறேன். இந்த ஆள் என்னடானா, நீ அவசரப்படாத, முதல்ல சூர்யாக்கு பிடிக்கட்டும்னு சொல்றாரு. நீ என்ன சொல்ற?
அக்கா, எதுவா இருந்தாலும் பொறுமையாவே பண்ணிக்கலாம்.
ஏண்டா அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலையா என்ன? இல்ல இந்த ஆள் சொல்ற மாதிரி பேசி பழகி காதலிச்சு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா?
நான் தான் சொன்னேன்ல சுந்தரி, உன் தம்பி அவ்வளவு சீக்கிரம்லாம் ஒத்துக்க மாட்டான்.
அப்படிலாம் இல்ல, என் தம்பி ஏன் பேச்சு தான் கேட்பான். நான் ஒரு பிச்சைக்காரியை கட்டினா கூட அவன் கல்யாணம் பண்ணிப்பான். இல்லடா தம்பி? என்னடா அமைதியா நிக்கிறேன், வாய் திறந்து சொல்லு.
டேய் மாப்பிள, சொல்லு சொல்லு. யோ, புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து காலையிலேயே என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? நானா இல்லடா, எதுவா இருந்தாலும் அக்கா கிட்டே கேளு.
ஏய் தம்பி சொல்லுடா.
அக்கா, நீ சொன்னா யார வேணாலும் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
கேட்டுக்கிட்டீங்களா? இப்ப என்ன சொல்றீங்க?
சரி சரி, உன் தம்பி உன் பேச்சு தட்ட மாட்டான் தான், விடு.
ஏய் அப்புறம் என்னடா, நான் போய் ஒரு நல்ல நாளா பாத்துட்டு வந்துடுறேன். அந்த பொண்ணுக்கு பூ வச்சுட்டு வந்துடலாம்.
அந்த பொண்ணு படிக்கிற பொண்ணு, செமஸ்டர் நடந்துட்டு இருக்கு, எக்ஸாம்ஸ் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் கல்யாண பேச்ச ஆரம்பிக்கலாம்.
அட என்ன தம்பி, நம்ம பூ வச்சுட்டு மட்டும் வந்துடலாம். நிச்சயம் கல்யாணத்தை பிறகு பாத்துக்கலாம்.
ஃபங்க்ஷன்லாம் நடந்தா அவ வீட்டுக்கு வர வேண்டியது இருக்கும். இப்ப அவ ஹாஸ்டல் தங்கி படிச்சிட்டு இருக்கா. நம்மளால எதுக்கு அந்த பொண்ணு படிப்பு கெடணும்? கொஞ்ச நாள் போகட்டும்க்கா.
சரி தம்பி, நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு. முதல்ல பொண்ணுக்கு படிப்பு தான் அவசியம். அவ படிச்சு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். சரி சரி, நீங்க பேசிட்டு இருங்க, இந்த மாவு மட்டும் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன் மாம்சு, எனக்கு ஒரு டவுட். என்னடா கேளு. கல்யாணத்தை பத்தி எந்த டவுட்டா இருந்தாலும் இந்த மாமா கிளியர் பண்ணி வைக்கிறேன். என் அக்கா உன்னை திட்டுறா, அடிக்கிறா, சில சமயம் தூக்கி போட்டு கூட மிதிக்கிறான். ஆனா எப்படி பல்ல காட்டிட்டே நிக்கிற? டேய், நீயும் கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ண போறல, அப்ப புரியும். ஒருவேளை நமக்கும் இதே நிலைமை தானோ மாப்பிள? அதுல என்ன டவுட்டு?
சுந்தரி, உன் தம்பி கல்யாணத்துக்கு இவர்கிட்டயே கேளு, இவரே நல்ல முடிவா சொல்லுவாரு. ஐயோ வணக்கம்.
வாங்கம்மா, உட்காருங்க.
என் தம்பிக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு. நீங்க நல்ல நாளா பார்த்து சொன்னீங்கன்னா அன்னைக்கு போய் பூ வச்சுட்டு வந்துருவோம்.
சரிம்மா, கொஞ்சம் இருங்க, பார்த்து சொல்லிடுறேன்.
ஐயா அப்புறம் இந்த மாசத்துல வேண்டாம், அடுத்த மாசத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க. ஏன்னா அந்த பிள்ளைக்கு பரிச்சை வருது.
ம், சரிங்கம்மா.
சுந்தரி, பொண்ணு குடும்பத்தை பத்தி நல்லா விசாரிச்சியா இல்லையா? ஏக்கா நல்லா தான் விசாரிச்சேன். சரி சரி, அப்பா இல்லைன்னு கேள்விப்பட்டேன். பார்த்து அதை சாக்கா வச்சுக்கிட்டு அவங்க அம்மா கறியும் உன் கூடயே வந்து இருந்துட போறா. சேச்சே அப்படிலாம் இருக்காது. அப்படி இருந்தாலும் என்ன, ஒருத்தரா தனியா இருக்கிறதுக்கு எங்க கூட வந்து இருந்துட்டு போறாங்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. அம்மாடி, இவ்வளோ நல்லவளாலாம் இருக்கக்கூடாது. வரவ வந்து குடும்பத்தை பிரிச்சுட்டானா என்ன பண்ணுவ? அதானே பார்த்தேன். ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களை கூட கூட்டிட்டு வந்தல, என்ன சொல்லணும்? ஒரு குடும்பம் நல்லா இருந்துடக்கூடாதே, உடனே உள்ள பூந்து ஆட்டை கழிச்சு கும்மி அடிச்சிட வேண்டியது. ஏமா நான் இப்ப என்னத்த சொல்லிட்டேன்னு இப்படி பேசுற? என்ன என்ன இப்பதான் கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளேயும் அந்த பொண்ணு அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு நீங்களே எதையாவது கிளப்பி விடாதீங்க. அதெல்லாம் நல்ல பொண்ணாதான் தெரியுது. என்னமோமா சொல்றது சொல்லிட்டேன், அப்புறம் உன்னோட இஷ்டம். இந்த காலத்து பிள்ளைங்களெல்லாம் நம்ப முடியாது, எதுக்கும் பார்த்து இருந்துக்கோ. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீங்க நல்லதுக்கும் சொல்ல வேண்டாம், கெட்டதுக்கும் சொல்ல வேண்டாம். கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா போதும்.
அடுத்த மாசம் 25ஆம் தேதி நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கே போய் பூ வச்சுட்டு வந்துருங்க.
ம் சரிங்கய்யா. ஐயா அப்படியே நீங்க ஜோசியமும் பாத்துருங்க, ஜாதகத்தை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏம்மா, ஜாதகம்லாம் எதுவும் வேண்டாம். பட்டு, சூர்யாங்கிற பேருக்கு ஒரு நல்ல சீட் எடு. உங்க தம்பி பேருக்கு ராதையும் கிருஷ்ணரும் வந்திருக்காங்க. நீயும் நானும் வேற வேற இல்லைங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரா இருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் தன்னோட காதல் அடையிறதுக்கு பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நல்லபடியா நடக்கும்ல?
அது எல்லாம் நல்லபடியா கூடி வருமா, நீங்க பயப்படாம போங்க.
சரிங்கய்யா. எவ்வளோ ஆச்சு? பைத்தியக்காரி, கால் படுது ஏற்றி. ஏய் காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுடி, கொஞ்சம் பிடிச்சு விடுறியா? அருவா தரேன், காலை தனியா வெட்டி வச்சிரு, இனி ஜென்மத்துக்கும் வலிக்காது. சரி சரி கோச்சுக்காத. இன்னைக்கு சினிமாக்கு போலாமா? என்னது சினிமாக்கா? அதுக்கு ஜோ தான் ஏதாவது பிளான் போடணும். அவ தான் உட்காந்து கடலை போட்டுட்டு இருக்காளே. ஹலோ சொல்லுங்க. ஏடி இந்த லவ் பண்றவங்க மணிக்கணக்கு அப்படி என்னதான் பேசுவாங்க? கயல், நீ தான் முன்னாடி லவ் பண்ணிருக்கல, கொஞ்சம் சொல்ல. ஏய் லவ் பண்ணும்போது பேசுறதுக்கு எதுவும் இல்லைனாலும் பேசிட்டே இருக்க தோணும். அதான்டி, அப்படி என்னதான் பேசுவீங்க? வேற என்ன? ஹலோ எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, அப்புறம் அப்புறம்னு சொல்லி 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 அடுத்த நாள் வந்துடும். ஓ, நம்ம ஜோவும் இப்போ அப்படித்தானே பேசிட்டு இருப்பா? ஆமா ஆமா, அப்படிதான் பேசிட்டு இருப்பா. பேசாம இந்த லவ் நம்ம பிரிச்சு விட்டுருவோமா? ஜோ நம்ம கூட இல்லாதது ரொம்ப மிஸ்ஸிங்கா இருக்கு. பாரு, நம்ம 3 பேரும் உட்காந்து கதை பேசிட்டு இருக்கோம். ஆனா அவ மட்டும் தனியா அவ ஆள் கூட கடலை போட்டுட்டு இருக்கா. ஏய் உனக்கு எதுக்குடி இந்த கொலவெறி? சும்மா இரு, அவ பேசிட்டு இப்ப வந்துருவா.
ஹே, ஃபோன் அட்டன் பண்ணதுல இருந்து இதோட 2-3 தடவை ஹலோ சொல்லிட்டேன். ஹலோக்கு அப்புறம் ஏதாவது பேசு.
அது வந்து எனக்கு பேசுறதுக்கு தயக்கமா இருக்கு, நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்களேன்.
மேடம், அப்ப எங்களுக்கு மட்டும் தயக்கமா இருக்காதா?
இல்ல, இதுக்கு முன்னாடி நான் எந்த பையன்கிட்டயும் இப்படி போன் எல்லாம் பேசினதில்ல.
டெய்லியும் 10 பொண்ணுங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கேன் பாரு. எனக்கும் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அப்படியா? நம்ப முடியலையே.
ஏன் நம்ப முடியல?
நீங்க பாக்குறதுக்கு ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, பக்கா ஜென்டில்மேன். காலேஜ் டைம்லலாம் உங்க பின்னாடி நிறைய பொண்ணுங்க சுத்தி இருப்பாங்களே.
அப்புறம்
என்ன அப்புறம்? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க பின்னாடி நிறைய பொண்ணு சுத்தி இருப்பாங்கல்ல?
வந்திருக்காங்க. ஆனா எந்த பொண்ணையும் எனக்கு பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
ஏன்னா தெரியல, எனக்கு யார் மேலேயும் எந்த இன்ட்ரெஸ்டும் வந்ததில்ல.
இப்போ என் மேல?
திருட்டு பயம் கதவுகளை சேர்த்து விடும்.
கதவுகளை திருடிவிடும் அதிசயத்தை காதல் செய்யும்.
இரண்டும்.
ஹலோ, உங்களை தான். என் மேல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சான்னு கேட்டேன்.
இன்ட்ரெஸ்ட் வந்தனால தானே கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கேன். எனக்கு என்ன உண்மையாவே பிடிச்சிருக்கா? ஏன் கேக்குறேன்னா நேர்ல பார்க்கும் போதெல்லாம் புரிஞ்சு தள்ளுவ, ஆனா போன்ல நல்லா பேசுறேன்.
நானா நேர்ல பார்க்கும்போது புரிஞ்சு தள்ளுவனா? ஒருவேளை சூர்யா கிட்ட கோவப்படுறோம்ல, அத சொல்றாரோ?
ஏய் ஒண்ணுதான்.
அது அது வந்து எனக்கு கொஞ்சம் கோவம் ஜாஸ்தியா தான் வரும். ஏன் உங்களுக்கு அது பிடிக்கலையா?
சேச்சே அப்படிலாம் இல்ல, நீ கோவப்படுறதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணுங்க எப்போதுமே உன்ன மாதிரி போல்டா இருக்கணும்.
நீ ரொம்ப கோவப்படுற, உன் கோவத்தை கொஞ்சம் குறைன்னு சொல்லுவீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, என்னை நீங்க அப்படியே ஏத்துக்கிறீங்க, ரொம்ப thanks. பொதுவா பசங்க லவ் பண்ண ஆரம்பிச்சதும் இதை மாத்திக்கோ அதை மாத்திக்கோன்னு பொண்ணுங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இல்லாம நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க. இப்பதான் எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
காலேஜ்ல வச்சு ஒரு பேச்சுக்கு தான் ஓகே சொன்னியா?
சேச்சே அப்படிலாம் இல்ல. அம்மா மாப்பிள்ளை வருவாருன்னு சொன்னதும் நான் பதட்டம் ஆயிட்டேன். எனக்கு கல்யாணத்துல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஆனா நீங்க தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சதும் அப்பவே எனக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
அப்படியா? எதனால என்ன பிடிக்கும்?
ஏங்க, ஒரு பொண்ணுக்கு தேவை பாசமும் பாதுகாப்பும் தான். அது ரெண்டுமே உங்ககிட்ட இருந்து கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எதை வச்சு நான் இவ்ளோ நல்லவன்னு முடிவு பண்றேன்?
என்னோட அம்மாவை நீங்க தான் ஹாஸ்பிட்டல் சேர்த்தீங்க. ஒருத்தங்களை ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் கூட ஓகே, ஆனா அதுக்கப்புறம் பில்லெல்லாம் கட்டி அவங்கள கூட இருந்து பாத்துக்கிறது எத்தனை பேர் செய்வாங்கன்னு தெரியல. நீங்க அதை செஞ்சதுமே எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. யாருனே தெரியாத ஒருத்தங்க மேல நீங்க இவ்வளோ அன்பு காட்டுறீங்கன்னா உங்க கூடவே வாழ போறவங்க மேல நீங்க எவ்வளோ அன்பு வைப்பீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நான் ஓகே சொன்னேன். ஆமா, என்னையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஒருத்தங்களை பிடிக்கிறதுக்கு காரணம் வேணுமா என்ன? எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்கு அவ்வளவுதான். ஏன் எதுக்குன்னா சொல்ல தெரியல.
சோஃபி, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு அவர் தான் காலேஜ்லயே வந்து கேட்டுட்டு போயிட்டார்ல. மறுபடியும் ஃபோன் பண்ணி பிடிச்சிருக்கா பிடிக்கலையா ரெண்டு பேசி பேசி நமக்கு பைத்தியம் பிடிக்க வைக்குது. ஏய், அதுக்கு பேர் தாண்டி காதல். நானும் இதே மாதிரி ஒரு நாள் சூர்யாவை காதலிச்சு கனவுல டூயட் பாடுவேன் பாரு. அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும். சரி, நான் வைக்கிறேன். ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
சரி நீ போய் தூங்கு, எக்ஸாம் வரப்போதெல்லாம் நல்லா படி, நல்லா ஸ்கோர் பண்ணு.
ம் சரிங்க. சரி, நான் வைக்கிறேன். ஒரு வழியா முடிச்சிட்டு போல. சும்மா வைக்காத, ஒரு லவ் you சொல்லிட்டு அப்புறம் கட் பண்ணு. ஏய் லூசு லூசு, அவர் இன்னும் லைன்ல தான் இருக்காரு. அறிவில்ல, கட்டாத. கேட்டா கேக்கட்டும், லவ் you சொல்லு. நீ இது வரைக்கும் இப்படி எல்லாம் பேசி நாங்க பார்த்ததில்ல. சொல்லு ஜோ. ஏய், அதெல்லாம் எனக்கு சொல்ல வராது, வாயை மூடுங்கடி.
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படிதான். நான் வைக்கிறேன், பை, குட் நைட்.
ஏய், ஒன் செகண்ட்.
ஆ சொல்லுங்க.
I love you.
இப்போ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாரு.